பல பேரின் குடியை கெடுத்த ஆன்லைன் ரம்மிக்கு தடை! கோடிக்கணக்கான குடும்பங்களில் விளக்கேற்றிய மோடி. ஆன்லைன் கேமிங் தொடர்பான சட்ட மசோதாவுக்கு இந்திய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் மூலம் மோசடி, சூதாட்டம், பண பரிமாற்றம், குழந்தைகள் பாதிப்பு, மனநலம் பாதிப்பு போன்ற பிரச்னைகளை கருத்தில் கொண்டு அரசின் புதிய தடைகள் இப்போது அமலுக்கு வந்துள்ளன. கடந்த சில ஆண்டுகளாகவே ஆன்லைன் கேமிங் அதிகமாக பிரபலமடைந்தது. பல பிரபல விளையாட்டுகள் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை ஈர்த்தன. சிலர் அதிக பணம் செலவு செய்து கடனில் சிக்கிய சம்பவங்களும் வெளிவந்தன. மன அழுத்தம் காரணமாக உயிரிழப்புகளும் நிகழ்ந்ததால் அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்துள்ளது. சூதாட்டம், பணம் வைத்து விளையாடும் கேம்கள் முழுமையாக தடை செய்யப்படுகின்றன. பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் எந்த ஆன்லைன் கேமிலும் பங்கேற்க முடியாது. நிறுவனங்கள் பயனாளர்களின் தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு தொடர்பான கடமைகளை பின்பற்ற வேண்டும். விதிகளை மீறுபவர்கள் மீது கடுமையான அபராதமும், சிறை தண்டனையும் விதிக்கப்படும். பொதுவாகவே குழந்தைகள், இளைஞர்கள் அதிக நேரத்தை ஆன்லைன் கேம்களில் செலவழித்து வந்தனர். இப்போது அரசு தடை விதித்துள்ளதால் கல்வி, வேலை, உடல்நலம் போன்றவற்றில் கவனம் செலுத்த முடியும். அதே சமயம் நியாயமான, கல்வி சார்ந்த கேம்கள் மற்றும் விளையாட்டுகளுக்கு மட்டும் இடமளிக்கப்படும். பல பெற்றோர்கள் மற்றும் கல்வியாளர்கள் இந்த முடிவை வரவேற்றுள்ளனர். ஆனால் சிலர் இது டிஜிட்டல் பொழுதுபோக்கு துறையை பாதிக்குமா என்று கேள்வி எழுப்புகின்றனர். மொத்தத்தில் இந்த சட்டம் மூலம் இளைஞர்கள் பாதுகாப்பு மற்றும் குடும்ப நலன் காக்கப்படும் என மோடி அரசு நம்புகிறது.